வணக்கம் நண்பர்களே. PC EXAM முடித்தவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஜனவரி 11, 12 ரிசல்ட் வரப்போகுது. ஸோ அந்த ரிசல்ட்டு எப்படி வரும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணியிருப்பீங்க. பல மீடியாவிலேருந்து ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது கோச்சிங் சென்டர் போயிருந்தீங்கன்னா அங்கே எவ்வளவு கட் ஆஃப்னு ஈஸியாக சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் யார் இருக்கீங்க யார் இல்லைன்னு. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய உடம்ப நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டுன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உங்களுடைய உடம்பு நல்லா வச்சுருந்தா தான் அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆக முடியும். சரிங்களா? டெய்லி ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டே இருங்க. அந்த கயிறில் ஏறுறதெல்லாம் நீங்கள் அடிக்கடி ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டே இருந்தால் தான் உங்களால் வின் பண்ண முடியும். டெய்லி ஒரு 2 வாட்டி 3 வாட்டி அதை பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? மெயினாக இந்த PC EXAM 2020 மீண்டும் வாய்ப்புன்றது என்னென்னா, செப்டம்பர் மாதத்தில் மறுபடியும் இந்த PC EXAM வர்ற மாதிரி சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ நீங்கள் மீண்டும் தயாராகணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அதை விட்டுறாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே கன்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் இந்த வட்டம் எனக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறவங்க மெயினாக என்ன பண்ணலாம்னா, இப்போயே நீங்கள் உங்களுடைய படிப்பை வந்து ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இந்த PC EXAM படிச்சிங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு உதவும். மேக்ஸிமம் இதே சிலபஸ் தான். சரிங்களா? அங்கேயும் ஜிகே உண்டு. தமிழில் உங்களுக்கு தெரியும், ஒரு 75 கொஸ்டின்ஸ், ஒரு கொஸ்டின்ஸுக்கு 1.5 மார்க்கு பாருங்கள். சரிங்களா? மற்ற சயின்ஸ் எல்லாமே படித்து வச்சுருப்பீங்க. 42 வகையான எக்ஸாமு டிஎன்பிஎஸ்சியில் அறிவிச்சிருக்காங்க. 2021 42 வகையான எக்ஸாம். அதில் உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஒரு சிலர் டிகிரி முடித்தவங்க கூட நீங்கள் எழுதியிருப்பீங்க PC EXAM. ஒரு சிலர் பிஇ படிச்சிருப்பீங்க, ஒரு சிலர் எம்பிஏ படிச்சிருப்பீங்க. இப்போல்லாம் இது ஒரு ட்ரெண்டாக போச்சு. ஆக்சுவலாக 10th தான் குவாலிஃபிகேஷன்னாலும் இப்போ எல்லா பிரிவினர்களும் இதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, காசுனாலும் கவர்மெண்ட் காசு வாங்கணும், அரை காசுனாலும் அரசாங்க வேலையாக இருக்கணும்னு ஒரு பழமொழியே இருக்குது. ஏன்னா இதில் அவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால தான் எல்லாருமே கவர்மெண்ட் வேலையை நோக்கி வர்றாங்க. மற்ற வேலையை விட நீங்கள் பார்க்குற வேலை உண்மையிலேயே PC EXAM பண்ணுறது, PC police constable ஆகிறது உண்மையிலேயே ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா நீங்கள் தான் நாட்டை காப்பாற்றுற ஒரு சேவையில் இருக்கிறீங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் மாதிரி எந்த ஒரு அந்த ஸ்ட்ரைக்கோ எதுலேயுமே ஈடுபட மாட்டீங்க. சரிங்களா? யூனிஃபார்மில் இருக்கிற ஒரே வேலை வந்து இந்த போலீஸ் வேலை தான். சரிங்களா? இப்போ எந்த சினிமாவை எடுத்துக்கிட்டாலும் அந்த ஹீரோ வந்து அந்த போலீஸ் ஆக்டிங் இல்லாமல் அவர் பிரபலமாகிறதே கிடையாது. சரிங்க நண்பர்களே, இவ்வளவு இது உங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் இந்த வேலையில் கிடைக்குது. சரிங்களா? மேலும் நீங்கள் வந்து இந்த லேப் அசிஸ்டண்ட் எழுதலாம் நண்பர்களே. லேப் அசிஸ்டண்ட் இது வந்து 10th qualification தான். கிட்டத்தட்ட ஒரு 4000 போஸ்டிங் அதிகமாக நெக்ஸ்ட் இயர் 2021 வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு ஏற்கனவே சொன்னாங்க. இந்த கொரோனா வந்ததால் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்காங்க, எந்த ஒரு ப்ராசஸ் இல்லாமல். வெறும் 10th qualification தான். ப்ளஸ்ஸு நீங்கள் வந்து அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு வச்சு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு 10 மார்க் கொடுப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் +2 முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு 2 மார்க்கு, டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு 3 மார்க்கு, மொத்தம் 15 மார்க்கு. ப்ளஸ் ஏதாவது ஒரு ஸ்கூலில் காலேஜில் நீங்கள் லேப் அசிஸ்டண்ட்டாக இருந்திருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு 2 மார்க்கு. டோட்டலாக 167 மார்க்கு. 150 மார்க்குக்கு டெஸ்ட்டு, 17 மார்க்குக்கு வந்து வெயிட்டேஜ் மார்க்கு இருக்குது. அதையும் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதாவது சயின்ஸ்லேருந்து 120 மார்க்கு, ஜிகேலேருந்து 30 மார்க்கு, சரிங்களா? கணக்கு வராது, மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து வராது. ஒரு சிலர் கணக்கில் வீக்காக இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பயப்படவே தேவையில்லை. நீங்கள் அதையும் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். மெயினாக உங்களுடைய உடம்பை இந்த வர்ற காலகட்டத்தில் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். எப்பயும் போல் உங்கள்கிட்ட சொல்ல தேவையில்லை, அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நல்ல வகையான உணவுகளை சாப்பிடுங்க. டெய்லி ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டே இருங்க. அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் என்னென்ன டெஸ்ட் இருக்கோ அந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் டெய்லியும் ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. இது போன்ற வீடியோக்களை அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.